ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தொடர்பில் ரணிலின் அதிரடி முடிவு. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி சஜித் பிரேமதாசவோடு இணையலாம் எனவும் தகவல்கள் வெளியாகி. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் தொடர்பில் கிடைக்கப்பெற்றதாக கூறப்படும் சில பாரதூரமான விடயங்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க இவ்வாறான தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியலமைப்பின் பிரகாரம் கட்சியின் செயலாளரை எந்த நேரத்திலும் நியமிக்கவும் நீக்கவும் கட்சியின் தலைவருக்கு அதிகாரம் உள்ளது. கடந்த சில நாட்களாக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவிற்கு அவர் கடமைகளுக்காக வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. யுத்த குற்றச்சாட்டுகளிலிருந்து இராணுவத்தினரை பாதுகாப்போம் அடித்து கூறும் ஜனாதிபதி வேட்பாளர். எமது ஆட்சியில் இராணுவத்தினரை பாதுகாப்போம் என லங்காசிறி பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அத்துடன் தமிழர்களை பாதுகாத்த இராணுவத்தினர் மீது யுத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன எனவும் நாமல் குறிப்பிட்டார். குருநாகல் கல்கமுவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். தமிழர் பகுதிகளில் முன்னிலையில் இருக்கும் ரணில். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க பதுளை, நுவரெலியா, மாத்தளை, யாழ்ப்பாணம், கண்டி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் முன்னிலையில் இருக்கிறார் என்று அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். கெகலியகுட பிரதேசத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் 30 வருட யுத்தத்திற்கு முடிவு கட்டி தேசிய பாதுகாப்பை உறுதி செய்தவர் மஹிந்த ராஜபக்ச. அதேபோன்று நாட்டிற்கு பொருளாதார பாதுகாப்பும் உணவு பாதுகாப்பும் சுகாதார பாதுகாப்பும் முக்கியமானது. கோவிட் தொற்றினால் 16,000 பேர் உயிரிழந்தனர். ஏனைய நாடுகளில் பெருமளவானவர்கள் உயிரிழந்தனர் எனவும் தெரிவித்துள்ளார். சஜித் அரசில் ஜனாதிபதி மாளிகை பல்கலைக்கழகமாக மாறும். தமது அரசில் கொழும்பில் இருக்கும் மிகவும் ஆடம்பரமான ஜனாதிபதி மாளிகையை பல்கலைக்கழகமாக மாற்றுவேன் என சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். குறித்த விடயத்தினை திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் HM Haris பொத்துவிலில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது தெரிவித்தார். மேலும் இந்த மண்ணில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினரின் விளையாட்டுகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு பொத்துவில் மண்ணுக்கான நிரந்தர தீர்வை பெற வேண்டுமானால் எம்முடைய தாகமாக இருக்கின்ற பொத்துவில் வலய கல்வி பணிமனையை எதிர்வரும் 22ஆம் திகதி ஜனாதிபதியாக மாறுகின்ற பொழுது சஜித் பிரேமதாசை நிச்சயமாக உருவாக்கி தருவார். அதேபோன்று பொய்கூறி தெரிகின்ற முதுகுமகா விகாரை வர்த்தமானி விவகாரம் 100க்கு 200% பொய். பொத்துவில் மண்ணை சிறைப்பிடித்துவிட்டு நம் மண்ணில் கூறி திரிகின்றார்கள் எனவும் தெரிவித்தார்.
மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பு. மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் இன்றைய தினம் வியாழக்கிழமை பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன் காரணமாக இன்றைய தினம் வியாழக்கிழமை அளிக்கப்பட்ட அனைத்து வழக்கு விசாரணைகளும் பிறிதொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய கோரியும் இன்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டுள்ளனர்.